முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷே. தினம் தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ரொம்ப அற்புதமான வழிபாட்டு முறைகள், ஆன்மீக தகவல் பிரத்யேகமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வெளிநாடு ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா அடுத்தது மலேசியாவுடைய ஒரு சிறப்பு ஒரு கோயில். அந்த கோயிலில் நம்ம வந்து ஒரு உபன்யாசம் பண்ணுறதுக்காகவும் அந்த கோயில் நடக்கக்கூடிய விசேஷங்களில் கலந்து கொள்றதுக்காகவும் நம்ம வந்து மலேசியா பிரயாணம் பண்ணுறோம். அப்பாயின்மெண்ட்ஸுக்காக இல்லை, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறோம். அடுத்தது பார்த்துட்டோம்னா அடுத்தடுத்த நம்மளுடைய பிரயாணங்கள் வந்து இருந்துட்டுருக்கு. அதுக்கு நடுவில் சிவசூத்திர வகுப்பு வந்து இப்போ ரெகுலராக போயின்னு இருக்கு. அதில் நிறைய ஒரு மாற்றம் லைஃப்பில் வந்து சிவசூத்திரம் வகுப்பை நம்ம எடுக்கிறது நம்மளுக்கே ஒரு பெரிய ஒரு எனர்ஜியாக இருந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். காசி யாத்திரை ஜூன் 27 இந்த காசி யாத்திரை 3 நாள் தான் இந்த பிரயாணங்கள் வந்து இருந்துட்டுருக்கு. நிறைய பேர் கலந்து கொள்கிறாங்க. இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இடையில ஒருத்தங்க பிரசன்னம் பார்த்தாங்க. அவங்க வந்து ஜெர்மனியில் இருக்காங்க. அவங்க வந்து பிரசன்னம் வந்து பார்க்கணும் சார், இந்த பிரசன்னத்தை பற்றி நீங்கள் நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கீங்க, எனக்கு நான் நிறைய ஜாதகம் பார்த்துட்டேன், இருந்தாலும் இந்த பிரசன்னம் பார்க்கக்கூடிய முறைகள் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பிரசன்னம் பார்த்தாங்க. அதாவது அவங்களுடைய லைஃப்பில் நடந்த ஒரு விஷயம் வந்து இந்த பிரசன்னத்தில் எடுத்து சொல்லும்போது அப்படியே கண்ட தண்ணி விட்டு அழுகிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய குழந்தைய வந்து அவங்க இழந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த பிரச்சனைகள், அதாவது அவங்க வந்து ஸ்ரீலங்காலேருந்து வந்துடும்போது அந்த குழந்தைய வந்து அவங்க வந்து இழந்துட்டாங்க. அந்த போரில் வந்து இழந்த உடனே அதை பற்றி நம்ம பிரசன்னத்தில் வந்து வந்தோடனே உட்காந்து அழுது அழு அழு அழுகுறாங்க. இது வந்து உண்மையாகவே அந்த குழந்தையோடைய பேரில் தான் சார் இப்போ வந்து நான் அந்த குழந்தையுடைய பேர், அந்த குழந்தைய சிந்தனைகளில் தான் எங்கள் லைஃபே வாழ்ந்துன்னு இருக்கோன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா எப்படியெல்லாம் அவர்கள் அந்த இதை தாண்டி வந்திருக்காங்க பாருங்கள், அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிரசன்னத்தில் அது வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய இது வந்து எப்படி தெரிஞ்சது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாகவும் ரொம்ப இதாகவும் இருந்தது.
அதே மாதிரி அவங்க வீட்டில் அந்த வழிபாட்டு முறைகள்லாம் எடுத்து அவர்கள் செய்து கொள்கிறார்கள். அதுக்கப்புறம் இங்கே சில கோயில்கள் வரும்பொழுது அவங்க அடுத்து இங்கே வரும்பொழுது அந்த கோயில்களுக்கெல்லாம் வராங்க. இந்த மாதிரி லைஃப்பில் நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்பொழுது அவர்களுக்குள்ள அந்த பிரசன்னம் வந்து ரொம்ப கனெக்ட் ஆகுது. இப்போ பாருங்கள், அவங்க பார்த்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பிரசன்னத்தில் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள் தென்படுது, தெரியப்படுத்துது. சரி, இன்றைய தினத்தில் நம்ம பஞ்சாங்க குறிப்புகளில் நாள், நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ நம்ம பார்க்க போகிறோங்க. 9/6/2025 விஸ்வாவசுவருடம் வைகாசி மாதம் 26ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் விசாகம் மாலை 4:40 வரை, பின்பு அனுஷம். இன்றைய திதி காலை 10:40 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி மாலை 4:40 வரை, பின்பு அஸ்வினி. மீன ராசி பின்பு மேஷ ராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்னைக்கு திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாள், சோமவாரம் இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு விசாக நட்சத்திரம், வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் ஏற்கனவே முந்தானத்து நிகழ்ச்சியில நம்ம வந்து 7ஆம் தேதி நிகழ்ச்சியில வைகாசி விசாகத்தை பற்றி சொன்னோம். இன்றைய தினத்துல எல்லா முருக கோயில்கள்லையும், அதாவது உலகெங்கும் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயங்கள்ல வைகாசி விசாகத்தை ரொம்ப பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருப்பாங்க. முருகா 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 என்ற நாமம் இருக்கு பார்த்தல, அதை விட சிறப்பு உலகத்துல எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நாமம் கௌமாரம்னு சொல்லுவாங்க முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு. இன்னைக்கு முருகப்பெருமானின் திரு அவதார நட்சத்திரம், விசேஷமான நட்சத்திரம். நேற்றைக்கு சாயந்தரத்துலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருக்குது. நேற்று மத்தியானத்துலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இப்படி கொண்டாடக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக தகவல் நான் சொல்கிறேன். அதாவது முருகனை வந்து வேலை வாய்ப்புக்காக ஒருத்தங்க கேட்டாங்க. அதற்கு வந்து நான் சொன்ன ஒரு வழிபாட்டு முறைகள் அவங்களுக்கு அது மிகப்பெரிய சக்ஸஸை கொடுத்து, அதை பற்றி நான் வந்து இன்னைக்கு எடுத்து சொல்கிறேன். சரி, இன்றைய தினத்தில் பார்த்துட்டோம்னா 12 ராசிக்குண்டான பிரத்யேக பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க, சில நல்ல காரியங்கள்லாம் உண்டு. ஆனால் இன்றைய தினத்தில் டிசிஷன் மேக்கிங்கில் இருக்கக்கூடிய சில விஷயத்தை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கவங்க இன்னைக்கு எடுக்காமல் இருக்கணும். பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு நல்லா இருந்துட்டு. பிரயாணம் பொதுவாக மேஷராசி நண்பர்களுக்கு இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. சில ப்ராப்ளத்தை ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படி குழப்பமாயிடும், அதுலேயும் ரொம்ப கவனம் என்பது தேவை. நல்லா தான் ஹேண்டில் பண்ண, இது என்ன இப்படி பிரச்சனை வருதே அப்படின்னு சில குழப்பங்கள்லாம் அப்பப்போ இருந்து கொண்டு இருக்கும். அதை எப்பவுமே தப்பு இயல்பு தானே. நான் மனிதனுடைய ஒரு ரெண்டு படி ஏறுறோம், ஒரு படி சறுக்கும், திருப்பியும் நம்ம ஏறணும், திருப்பியும் இப்படி இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தால் தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. விடாத உழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நல்லவர்களது சந்திப்பு மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்களில் போராடி ஜெயிப்பீங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது இன்றைய தினத்தில்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே சமயத்தில் சில விஷயங்களை கரெக்டாக கடைபிடிச்சிருந்து பாதியில் நிப்பாட்டப்படாது. இதை திருப்பியும் ரீகன்யூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக பிரயாணங்கள், அதுமாதிரி மலை கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பிரசித்தி பெற்ற சில கோயில்களுக்கெல்லாம், குலதெய்வ கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள், அதே மாதிரி டிக்கெட் புக்கிங் பண்ணுறது, இது போன்றதெல்லாம் உங்களுக்கு அமோகமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரிவினை, அது இப்போ வேலை வாய்ப்புக்காக அவர் வெளிநாட்டில் இருக்கார் சார், அவர் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறார், அவர் இங்கே இருக்கார், நான் இங்கே இருக்கேன், குழந்தையை நம்பி நான் வந்து ஹாஸ்டலில் இருக்காங்காட்டி நான் வந்து பக்கத்துலேயே வீடு எடுத்து இங்கே இருந்துன்னு இருக்கேன், அவர் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கார், சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவாரோ பாவம், ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்படி பெண்களும் அவங்க பாருங்க குழந்தைக்காக அங்கே இருந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுவாங்களோ. இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இந்த பிரிவினைகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எப்போ தீருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். சீக்கிரமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. கடன் சுமையினால வருத்தப்பட்டு இருக்கிறவங்க கடனுக்காக அதை எப்படி தீர்க்கிறதுன்னு பார்க்கணுமே தவிர கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. ரிஷப ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு விசேஷ வழிபாடு உங்களுக்கு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இது போன்ற பிரயாணங்கள் இருக்கும். எப்பயா ரொம்ப நாள் ஆச்சு எங்கேயாவது இந்த சினிமாவுக்கு போயிட்டு வரலாமா, எங்கேயாவது இந்த பார்க்குக்கு போயிட்டு வரலாம், இல்லைன்னா பீச்சுக்கு போயிட்டு வரலாம், இல்லைன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பிரயாணத்தை பற்றிய சிந்தனைகள் இன்றைய தினத்தில் இருக்கும். சொந்த பந்தங்களுடைய சந்திப்பு, சொத்து, பூர்வீக சொத்து போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து பேசுவீங்க. சில விசேஷங்கள், நிச்சயதார்த்தம், சீமந்தம், கல்யாணம், கிரகப்பிரவேசம், ஏதேனும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு வர்றது, ரிசப்ஷனோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூட இன்றைய தினத்தில் இருந்துன்னு இருக்கு. நிறைய முயற்சிகள் பிளான் பண்ணுவீங்க. தடங்கள் ஆச்சுன்னா திருப்பியும் அதை முயற்சி பண்ணால் அந்த காரியம் சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் வரும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரும், ஒற்றுமைகள் கூடி வரும், பிடித்தமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, அமோகமான பலன்களை தரும் வழிபாடுங்க. கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுக்கு சில மாற்றங்கள், சில சின்ன மாற்றங்கள்ல உங்களுக்கு ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏதேனும் ஒரு நண்பர்கள், சொந்த பந்தங்கள்ல இன்றைய தினத்துல சந்திப்பீங்க. பேசாத இருந்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா பையன், அப்பா பொண்ணு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, இவங்கெல்லாம் பேசாமல் இருந்தாலும் திருப்பி பேசுறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் இன்றைய தினத்துல நிறைய இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கார்மெண்ட் சம்மந்தமான பிஸ்னஸ், துணி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல மனதளவில் ரொம்ப வீக்காக இருந்தவங்க திருப்பி அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அற்புதமான நாட்களாக இந்த நிலை வரும். கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள். சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்தாங்க, அதே மாதிரி புதுசாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க சக்ஸஸாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான வழிபாடு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அம்பாள் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் வெற்றி வழிபாடு.
சிம்மராசி நண்பர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம வந்து போட்டா போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு இருப்போம். இப்படியா அப்படியா அதாக்கும் இதாக்குன்னு நம்ம முயற்சி பண்ணி ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசைகள் இருக்கும். கண்டிப்பாக அதில் லாபங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு, கவலைப்பட வேண்டாம். ஆனால் அலைச்சல்களும் சேர்ந்து இருந்துன்னு இருக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய கஷ்டப்பட்டேன் சார் வாழ்க்கையில், இனிமேலாவது திருப்தியாக இருப்பேனா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் உங்ககிட்ட இருந்துன்னு இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆனால் ஏதோ ஒரு மனசில் போட்டுட்டே வெளியில் யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபுல்ஃபில்னஸ் இருக்காது. யாராவது ஒருத்தர் பேசிட்டு இருப்பான், ஆமாம் அப்படின்னு சொல்லி அந்த மனசுக்குள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் பேசுறது அதுதான். அப்படி மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த கவலைகள் என்ன ஆகும்னா கொஞ்ச நேரத்தில் செடி போன்று வளர்ந்து அது நமக்கே ஒரு பாதிப்புகள் கொடுத்துரும். அதனால மனசை மட்டும் திருப்தியாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. யோகா, பிராணாயாமம் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி அன்பர்கள் நினைத்ததை நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, உங்களை கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நீங்கள் உருவாக்கி விட்டுட்டேன்னா அதை பற்றிய சிந்தனைகள் இருந்துட்டு இருக்கும், வேற சிந்தனைகள் மனசுல வராது. இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் பார்த்துட்டேன்னா பிள்ளையாரும் சிவபெருமான் வழிபாடும் விசேஷ பலன்களை தரும் அற்புத வழிபாடு. கன்னிராசி அன்பர்களுக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகளும் மனக்கவலைகளும் போகிறதுக்குண்டான அற்புதமான தினம். சில நேரங்களில் உடம்பு உபாதைகள் இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. ஒத்த தலைவலி, முதுகு சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான உபாதைகள் இருக்கிறவங்க கவனம் என்பது தேவை. சில பேர்கிட்ட பகைத்து கொள்வதை தவிர்த்துக்கிறது நல்லது. எல்லாரும் எப்பவுமே வேணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் கடவுள் வந்து நம்மளை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சந்திக்க விடுறது. அதனால் டக்கு டக்குன்னு பகைச்சிக்கப்படாது, கோவப்படக்கூடாது. அதனால் ஃப்ரீயாக விடுங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய குறையை மட்டும் பார்க்காம நிறைகளையும் பார்த்தா நிச்சயமாக எல்லாரும் நன்னா இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடாது. அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி நடத்திட்டு இருக்கோம், மேட்ரிமோனி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, இரும்பு சம்பந்தமான ஸ்கிராப் சம்பந்தமான தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடும் சமயபுர மாரியம்மன் வழிபாடும் வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்குங்க. சில பிரச்சனைகள் மற்றவங்களுடைய பிரச்சனையில தலையிடுறது அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா இப்ப சில காலத்துல மற்றவங்களுடைய பிரச்சனை உங்ககிட்ட சொல்லும்போது ஓ அப்படியா, ஓ ஆஹா, இப்ப அந்த பிரச்சனை என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்குள்ள ஊரு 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 அது என்ன ஆகும்னா நம்மளுக்கும் அதே விதமான தாக்கங்கள் கொடுக்கறதா இருக்கும். மேக்சிமம் மற்றவர்களுடைய பிரச்சனையில் கலந்து கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்க பேர் சொல்ற மாதிரி அவர்கள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக இன்றைய தினத்துல உண்டு. திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சக்சஸா நடக்கும். பிஸ்னஸ் இன்னொருத்தர் கூட சேர்ந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவா, ஐடியாலஜி மட்டும் இருந்தா பத்தாதுங்க. உங்களுக்கு அந்த தொழிலை பற்றி முழுமையாக தெரிந்தால் தாராளமாக நீங்க இறங்கலாம், உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். கவலையப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா சரஸ்வதி அம்பாள் வழிபாடு ஞானத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சில நபர்கள் உங்களுக்கு உதவி செய்வா, சில பேர் உபதிரவம் செய்வா. ரெண்டையும் பார்த்து பழகி போயிடுத்து அதனால் பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், வெயிட்டான பொருட்களை தூக்க வேண்டாம், முடியாத காரியங்களை செய்ய வேண்டாம். ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி எழுத்து சம்மந்தமான துறைகள் இருக்க, டீச்சராக இருந்துட்டு இருக்கோம், ஸ்கூலில் ஹெட் மாஸ்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அட்மின்ல இருந்துட்டு இருக்கவங்க, ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கவங்க, டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, கிளினிக் நடத்திட்டு இருக்கிறவங்க, ஆர்த்தோ டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். புதுசாக எதுனா ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய முன்னேற்றங்கள் தேடி வரும். விருச்சிகராசி அன்பர்கள் பல பேர் உங்களுக்கு இப்போதைக்கு டைம் சரியில்லை அது இதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நான் ஜெயிச்சு வருவேங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நினச்சதெல்லாம் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் டப்பு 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 டப்புன்னு காரியத்தை நடக்கும். இல்லை சார் எங்கே சார் நடக்குது அப்படின்னு சொன்னால் நம்மக்கிட்ட கஷ்டம் இருக்குமே தவிர ஜாதக ரீதியாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இன்றைய தினத்தில் எப்பேற்பட்ட ப்ராப்ளமாக இருந்தாலும் அது சக்ஸஸ் ஆகும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சார் நான் வெளியூரில் இருக்கேன், எப்பயாவது திரும்பி ஊர் திரும்புவேனா, வேற ஊருக்கு வருவேனா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள்லாம் இடமாற்றம் மகிழ்ச்சிகரமாக நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. மூத்த சகோதர சகோதரி, அண்ணா அக்கா அவங்க மூலமாக சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பயங்கள்லாம் இருக்கும், தேவையில்லாத பயம். இந்த பிரச்சனையில் போய் நான் மாட்டிக்கிட்டேன், இதுலேருந்து வெளியில் வர மாட்டேனா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மாறி வந்துடும். கவலைப்பட வேண்டாம். ரொம்ப வயசானவங்க தனுசு ராசியில் இருக்கிறவங்கள கவனமாக பார்த்துக்கணும். கல்யாண விஷயமெல்லாம் பேசுகிறவங்களுக்கு எங்கே சார் முடியுது, இந்த நட்சத்திரம்னு சொன்னாலே டப்பு டப்புன்னு பயந்துட்டு இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த காலத்தில் இந்த நாளில் இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் மாறி வரும். கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்கணும். யார்ட்டையும் கையெழுத்து போடும்போது யதார்த்தமாக கையெழுத்து போடக்கூடாது, கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் முருகா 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 என்ற நாமம் துணை நிற்கும் நாமம் இன்றைய தினம். மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுடைய மனத்திடத்தை நீங்கள் ஷார்ப் பண்ணி, அதாவது எப்படி அந்த பேனாவையும் அந்த அந்த பென்சிலை வந்து ஷார்ப் பண்ணுறாங்களா, ஷார்ப் பண்ணி ஷார்ப் பண்ணி நம்மளுடைய எண்ணங்களை வந்து ரொம்ப தெளிவாக வச்சுப்பீங்க. கெட்டதே தோணக்கூடாது, நல்லதை மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கணும். ஏன்னா இதனால் எனக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம வந்து வருத்தப்பட்டு துக்கப்பட்டு வேதனைப்பட்டு இனிமேல் அதெல்லாம் பட்டு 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 படப்படாது. இனிமேல் எல்லாமே தெளிவாகும். வீடு ரிப்பேர் பண்ணுறது, வீடை சரி பண்ணுறது, அதே மாதிரி வாகனம் வாங்குறது, பழசை கொடுத்து புதுசு வாங்குறது, இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில முயற்சிகள்லாம் உங்களுக்கு கச்சிதமாக சக்ஸஸாக நடந்துட்டு இருக்கும். சில பேர் லூஸ் டாக் சுட்டுருவா, நிறைய பேசிடுவா. ஒரு காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி அதை பற்றி பேசவே பேசாதீங்க. அந்த காரியம் நடந்ததுக்கப்புறம் அதை பற்றி மற்றவா தெரிந்து கொள்ளட்டும், அவளே கேட்கட்டும், தப்பு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லாரும் குத்தம் சொல்லுவா, அதுக்கப்புறம் அதை பெருசாகவும் நினைக்க மாட்டா. இன்றைய தினத்தில் நிச்சயமான நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பிரயாணங்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு.
கும்பராசி நண்பர்களே, சில விஷயங்கள் யாராவது அது இப்படி ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதாவது இதில் வந்து நான் உழைப்பு இருக்கணும், சும்மா கிடையாது. ஃப்ரீயாக கொடுத்தா தப்பு கிடையாது. ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லி காமிச்சிருவாளுங்கிற பயம் உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்களில் லாப பிரயாணமாக மாறும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ஒரு சின்ன விஷயம் கூட நம்மளையும் பிறரையும் பாதிக்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள நிறைய இருந்துட்டு இருக்கும். பணம் திருப்பி கொடுத்துடணும். ஏன்னா எனக்கு உதவின்னு கேட்கும்போது அவள் கொடுத்து இந்த மாதிரி தர்ம நியாயத்தை இன்றைய தினத்தில் நிறைய எடுத்து பார்ப்பீங்க. 4-5 நாளாக இருந்த மன சங்கடங்கள், பெரிய மனக்கவலைகள் இருக்கும், அதெல்லாம் போயிடும். கவலையே பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் குரு வழிபாடு தான். குருவை கெட்டியாக பிடிச்சுட்டேன்னா அடுத்தடுத்து ஜெயிச்சு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நண்பர்களுக்கு எடுத்ததை முடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் நிறையா இருந்துட்டு இருக்கு. இருப்பினும் இன்றைய தினத்தில் கொஞ்சம் கவனமாக ஒவ்வொன்றும் ஹேண்டில் பண்ணணும். நம்ம யதார்த்தமாக பேச போய் அதை அவளுக்கு தப்பாக புரியறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையாவே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக நம்ம நல்லதுக்காக தான் சொல்லுவோம், அவ அதை மாற்றி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயங்கள், நான் ஜோப்லேயே வச்சுட்டேன், நான் வந்து பர்ஸ் அங்கே வச்சுட்டேன், நான் இங்கே வச்சுட்டேன், செல்ஃபோனை வச்சுட்டேன், அச்சோ சார்ஜரை மட்டும், இந்த மாதிரி ஒரு பொருள் இருக்கிறத இன்னொரு பொருளை வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று தெரியலை அப்படின்னு சொன்னால் மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிந்து கொள்வது நல்லதை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளால் தப்பு அப்படின்னா சாரி கேட்குறதுல அது பெருசாகவே எடுத்துக்கவே கூடாது. ஐயோ இது வந்து எனக்கு அவமானம் எடுத்தா அதை அப்படிலாம் கிடையாது. எதுவுமே தெள்ள தெளிவாக இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். ஹோட்டல் வச்சுருக்கவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு அமோகமான பலன்கள் கூடி வரும். நைட் டிரைவிங் அவசியமான அவசியம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முயற்சி பண்ணிக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு அமோக பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொல்லியிருந்தேன், ஒருத்தருக்கு வந்து வேலை வாய்ப்புக்காக வந்து கேட்டிருந்தார். முருகனுடைய வழிபாட்டை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த வழிபாடு அவங்க லைஃப்பில் வேலை வாய்ப்புக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்ன வழிபாடு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் வந்து நட்சத்திரம் போட்டு, நம்ம ஆன்மீக தகவல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதில் வந்து தீபங்கள் நடுவில் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் அந்த முக்கோணத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தீபங்கள் ஏற்ற சொன்னேன். அவர் எப்பவும் என்ன பண்ணார்னா, காலையில் வீட்டில் அதை பண்ணிவிட்டு நேராக கோயிலுக்கு போவார். அரளிப்பூ, அந்த அரளிப்பூ வந்து அவர் வந்து வீட்டிலேருந்து கொஞ்சம் பறிச்சுக்கிறார். அது மாதிரி அவங்க அந்த கடையில் வந்து கட்டி, கோயிலுக்கு முன்னாடி கடையில் வந்து அரளிப்பூ வந்து கட்டியிருக்கார். முருகனுக்கு வந்து அந்த அரளி புஷ்பத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுற முன்னாடி அந்த அர்ச்சகர்கிட்ட சொல்லியிருக்கார், இந்த மாதிரி எனக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு. அதுக்காக சங்கல்பம் பண்ணுவார். அவர் வந்து மனசார வேண்டிக்க, முருகா எனக்கு எல்லாத்தையும் தந்திருக்க, அந்த வேலையை மட்டும் நல்லபடியாக பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு 6 தடவை பிரதட்சணம் பண்ணுறார். இப்படி 6 தடவை பிரதட்சணம், தொடர்ந்து 6 தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த முருகனை வேண்டிட்டு வந்துடுறது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் திருப்பியும் சாயந்தரம் போகிறது, காலையிலையும் போகிறார், சாயந்தரமும் போகிறார். எப்போவுமே ஒரு பலன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறதுக்கு நம்ம தான் சார் அதுக்கு முயற்சி பண்ணணும்னு அவர் என்கிட்ட சொன்னார். அந்த மாதிரி காலையில் நீங்கள் சொன்ன விஷயத்தை வந்து நான் காலையிலும் ட்ரை பண்ணேன், சாயந்தரம் ட்ரை பண்ணேன்.
ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது. அதில் எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கிடச்சது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் டெய்லி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்ல சார், கோயிலில் வர்றவங்க எங்கள் அம்மாட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி தம்பி வந்து உங்கள் பையனா எங்கே வேலைக்கு போகிறாரு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லைம்மா இந்த மாதிரி வேலை தேடி இருக்கு, இதுக்கு முன்னாடி வேலை இருந்து இப்போ வந்து தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை சொல்லி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுத்து இப்போ என்னென்னா அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி அதை வந்து ஜாதகமும் கொடுத்துருக்காங்க சார். அதுக்கப்புறம் பொருத்தம்லாம் இனிமேல் தான் சார் நாங்கள் பார்க்கணும். பட் எனக்கு இந்த ரெண்டு விஷயமும் சேர்ந்து வந்தது ரொம்ப பாசிட்டிவாக இருந்துட்டுருக்கு சார். லைஃப்பில் ரொம்ப நெகட்டிவாக ரொம்ப வருத்தப்பட்டு இருந்தேன்னா இன்றைக்கி முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு 2 தடவை நான் போய் வழிபாடு பண்ணதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் சொன்னதை இன்னும் ஸ்ட்ராங்காக நான் வந்து பூஜை பண்ணணும், இன்னும் ஸ்ட்ராங்காக பூஜை பண்ணணும். எனக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்கு சார். பட் ஆனால் பொருத்தம் பார்த்து மற்ற விஷயம்லாம் சக்ஸஸ் ஆனால் தான் சார் கல்யாணம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல மங்களகரமாக நடக்கிறது நல்லது தானே சார் அப்படின்னு சொன்னார். நிச்சயமாக எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எப்பவுமே வயசானவங்க ஜோதிடம் பார்ப்பாங்க, அதுக்கு பரிகாரங்கள் பண்ணுவாங்க, இது இயல்பு. ஆனால் சின்ன வயசுலேருந்து தன்னுடைய லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி பண்ணி அவர்களே எடுத்து பண்ணும்பொழுது நம்ம நிகழ்ச்சி கிடைச்ச மிகப்பெரிய வெற்றினே நான் எடுத்துக்கொள்கிறேன். சரி, இன்றைய தினத்தில் நம்ம ஆன்மீக தகவல் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.